வணக்கம் மக்களே, கணபதி பப்பா மோரியா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது. எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா மும்பைல இருக்க LalBaghRaja அங்க வந்திருக்கோம். அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நினைக்கும் போது நாங்க எந்த அளவுக்கு கொடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு எங்களுக்கே தெரியல. என்னன்னா நாங்க எந்த அளவுக்கு கொடுத்து வச்சிருக்கணுமோ அதே மாதிரியான உங்களுக்கும் பிளஸிங்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க இங்கிருந்து இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குறோம். LalBaghRaja வந்துட்டு இங்க வந்து அவர் பெரிய மகா மகா மகாராஜா, ராஜ கம்பீரத்தோட ராஜ கணபதியா ஒய்யாரமா உட்கார்ந்துட்டு இருக்காரு. பதினெட்டுல இருந்து இருபது அடி உயரத்துல அவர் இருக்காரு. பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். ஒரு தடவையாவது அவர் முகத்தை பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக பெரிய பெரிய ஆளுல இருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே தவம் இருப்பாங்க. கோடி கோடியா பணம் வச்சிருந்தா கூட அவருடைய ஆசீர்வாதம் இருந்தா மட்டும்தான் அவருடைய பார்வை நம்ம மேல விழும்னு சொல்லலாம். எங்களுக்கு எப்படின்னு தெரியல, ஆனா கண்டிப்பா உங்களுக்காகவாவது நாங்க அவரை பார்ப்போன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. வாங்க உள்ள போலாம்.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி பகந்தனை ஞான கொழுந்தனை புந்தில் வைத்தனை போற்றுகின்றேனே. ஓம் ஏகதந்தாய் வித்மஹே வக்கரதுண்டாய் திமஹி தன்னத்தந்தி பிரஜோதயாது. அதாவது மும்பைக்கே ராஜா, மும்பைக்கு மட்டும் இல்ல இந்தியாவுக்கே ராஜான்னு சொல்லலாம். நம்ம இந்திய நாட்டிலேயே ரொம்ப பெரிய கணபதி எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா LalBaghRaja. அவரை ஒரு தடவையாவது நேர்ல வந்து பார்க்க முடியாதான்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே இருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா எந்தெந்த ஊர்லயோ இருந்து வருவாங்க. இங்க இருக்க மொத்த மும்பையில இருக்க மக்களுமே அந்த பத்து நாட்களுமே சுவாமிக்காக தவம் இருந்து பாப்பாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அவ்வளவு சந்தோஷமான தருணங்கள். சுவாமிக்கு பார்த்தோம்னா அவருக்கு அந்த மாலைகளும் அந்த வஸ்திரங்களும் பார்த்தோம்னா மகா கணபதி நேர்லயே வந்து உட்கார்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு அம்சம் இருக்கு. அதாவது முதல்ல பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஒரு வருடத்துக்கு முன்னாடி இது வந்து நார்மலா வந்து விநாயகர் வச்சு பூஜிக்கிற ஒரு இடமா தான் இருந்தது, அதாவது விநாயகர் சதுர்த்தி சமயத்துல. ஆனா அந்த தொண்ணூத்தி ஒரு வருடங்களும் வந்து சுவாமி உயிரோட்டமா இந்த இடத்துல எழுந்தருள்வாவதும், அதே மாதிரி சுவாமி கிட்ட எது வந்து கேட்டாலும் அவர் கொடுக்கறதுக்கு தாராள மனசோட கொடுக்கறாரு. அதே மாதிரி மக்கள் கூட்டம் பாத்தீங்களா, தூரத்துல இருந்து பார்த்தாலே சுவாமி நல்லாவே தெரிவாரு. இருந்தாலும் சுவாமியுடைய முகம் ஒரு நிமிஷம் நமக்கு பக்கத்துல இருந்து பார்த்தா தெரியாதா அப்படிங்கிறதுக்காக அத்தனை பேருமே தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய மனைவி, தன்னுடைய பெரியவங்க எல்லாரோட சேர்ந்து இங்க வந்து பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க சுவாமி பார்த்தோம்னா உண்மையாவே ஒரு மகாராஜா எப்படி உட்கார்ந்திருப்பாரோ அதே மாதிரி ராஜ கணபதியா கம்பீரமா உட்கார்ந்திருக்காரு. நீ என்ன வேணும்னு கேளு, நான் குடுக்க தயார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவருடைய அழகை பார்க்கும்போது நம்ம மெய் மறந்து நம்ம எதுவுமே கேட்கறதுக்கு மனசே வராது. அவ்வளவு அழகான ஒரு ஸ்வரூபம். அதாவது எனக்கு எதுவுமே வேண்டாம், என் அப்பா அம்மா மட்டும்தான் வேணும்னு கேட்டவர் விநாயகர். ஆனா அவர்கிட்ட போய் நம்ம கேட்கும் போது என்னப்பா நம்ம கேட்க போறோம், நம்ம வந்து அவருடைய அருள் கிடைச்சா போதும்னு சொல்லுவோம். அதே மாதிரி இத்தனை மக்கள் கூட்டம் ஒரு நிமிஷம் அவருடைய கண் பார்வை கிடைக்காதான்னு ஏங்கும் போது நாம அத்தனை பேருமே வந்து இவ்வளவு கம்பீரமா பக்கத்துல இருந்து பாக்குறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. LalBaghRaja, அதாவது இந்த ஊர் பாத்தீங்கன்னா இந்த இடம் நார்மலாவே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் விற்கிற இடமா தான் இருக்கும். ஆனா சுவாமி எழுந்தருளிய இந்த இருபது இருபத்தஞ்சு நாட்கள் பாத்தீங்கன்னா இந்த இடமே வந்து விழா கோலமா இருக்கும். அதாவது அம்பானி குடும்பத்தினர் ஆரம்பிச்சு சாதாரண குடும்பத்துல இருக்கவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து சுவாமிய ஒரு தடவையாவது வந்து பார்க்க மாட்டாங்கமா அப்படின்னு நினைப்பாங்க. கோடி கோடியா பணம் கொட்டினாலும் அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது எப்படி நமக்கு தெரியாது. ஆனா நம்ம எல்லாருக்குமே தினமலர் வாயிலா உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா கணபதியோடைய அருள் உங்க எல்லாருக்குமே கிடைக்கும்ன்றத நாங்க சொல்லிக்கிறோம்.